بسم الله الرحمن الرحيم.
கடந்த 20-30 ஆண்டுகளுக்கு முன்னாடி முஸ்லீம்கள் வந்து கல்வியில் வந்து மிகப்பெரிய பின்னடைவு சந்திச்சிருந்தாங்க. அது காலேஜில் படிக்கக்கூடிய முஸ்லீம் மாணவ மாணவிகள் ரொம்ப ரொம்ப குறைச்சலாக இருந்தாங்க. ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த 2000க்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதிகமான முஸ்லீம்கள் வந்து கல்லூரிகளில் சேர்ந்து படிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டுக்கு வந்து வந்திருக்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா, முஸ்லீம் அறிஞர்கள், கல்வியாளர்கள் அப்படிங்கிறவங்கெல்லாம் வந்து முஸ்லீம்களுக்கு வந்து படிப்பு ரொம்ப தேவை, இந்த சமுதாயம் முன்னேறணும் அப்படின்னா ஐபிஎஸ்ஸாக இருக்கணும், IAS படிக்கணும், நீதிமன்றங்களில் வந்து அதிகமாக வந்து நம்ம தலையிடணும் அப்படின்னா நம்ம வக்கீல்களாக இருக்கணும், நீதிபதியாக இருக்கணும், இப்படிங்கிற அடிப்படையில் பிரச்சாரம் செஞ்சதன் விளைவு ஓரளவுக்கு இன்றைக்கி படிக்கக்கூடிய சமுதாயமாக மாறிடுச்சு. இப்போ படிக்கக்கூடிய சமுதாயமாக மாறும்போது முஸ்லீம்களுடைய முன்னேற்றம், சமுதாய முன்னேற்றத்துக்கு படித்தவங்க வரணும் இப்படிங்கிறத வந்து விதைக்கிறாங்க. ஆனால் உண்மையிலுமே முஸ்லீம்கள் படித்து பெரும் பெரும் வேலைகளுக்கு போகிறாங்க, பெரிய உத்தியோகத்தில் இருக்கிறாங்க, டாக்டராக இருக்கிறாங்க, இன்ஜினியராக இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது சமுதாயம் இதனால் மேன்மை அடைஞ்சிருக்குதா சொல்கிறாங்க. வந்து படிக்கணும் அப்படிங்கிற படிக்கிறத பற்றி தடை இல்லை, ஹராமான விஷயங்கள் ஈடுபடாமல் படிக்கலாம், பிரச்சனை இல்லை. அப்போ வந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, சமுதாயத்தின் முன்னேற்றத்திற்கு IAS படி, அதிகாரத்தில் இரு, IPS அதிகாரத்தில் இரு, அதிகாரியாயிரு, முஸ்லீம்களுக்காக வந்து பாடுபடு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பிரச்சாரம் உண்மையான பிரச்சாரமா? இந்த பிரச்சாரத்தின் வாயிலாக என்ன நம்ம சொல்ல வரோம்? உதாரணம் நம்ம என்ன கேட்கணும் அப்படின்னா, இந்த 30 வருஷம் எடுத்துக்குவோம். 30 வருஷம் பல பேர் IASஆக இருக்கிறாங்க, முஸ்லீம்கள் IPSஆக இருப்பாங்க, காவல்துறை அதிகாரியாக இருப்பாங்க, நீதிபதியாக இருப்பாங்க, வக்கீலாக இருப்பாங்க, டாக்டராக இருப்பாங்க, இன்ஜினியராக இருப்பாங்க. மாதத்துக்கு 2 லட்சம் 3 லட்சம் சம்பாதிக்கக்கூடியவங்களாம் இருக்கிறாங்க. இவங்கனால சமுதாயம் என்ன நன்மையை அடைஞ்சிச்சு? இவங்க சொல்லக்கூடிய அளவுக்கு நன்மை இருக்குமா? சமுதாயம் மேன்மை அடைஞ்சிரும், சமுதாயம் சிறப்பாக வந்து செயல்படும், சமுதாயம் முன்னாடி நிற்கும், இப்படியெல்லாம் சொல்லி பிரச்சாரம் பண்ணுறமே, இது உண்மை இல்லை. ஒரு அளவுக்கு சில நன்மைகள் அடைய முடியுமே தவிர இவங்க சொல்லக்கூடிய அளவுக்கெல்லாம் கிடையாது. தனிநபருடைய வாழ்க்கை நல்லா இருக்கும், சொகுசாக இருப்பாங்க. 2 லட்ச ரூபா சம்பாதிச்சு சொகுசாக இருப்பாங்க, 5 லட்ச ரூபா சம்பாதிச்சு சொகுசாக இருப்பாங்க. தன் நீதிபதியாக இருந்துக்கிட்டு முஸ்லீம் கூட காட்டிக்க மாட்டாங்க. கல்வி கல்வின்னு சொல்லி சொல்கிறோம், ஒரு ஜட்ஜாக இருப்பார், அதே மாதிரி வக்கீலாக இருப்பார், முஸ்லீம் சொல்லி சொல்லி தன்னை அடையாளப்படுத்துறது கூட தயங்குவாங்க. தக்குவாவோட இந்த கல்வி இருக்கணும். அல்லாஹ் வந்து நம்மளை மறுமலை விசாரிப்பான், நமக்கு வந்து நன்மை தீமை குறித்து அல்லாஹ் விசாரிப்பான், இப்படிங்கிற உயர்தரமான கல்வி இல்லாமல், குரானுடைய கல்வி இல்லாமல் நீங்கள் IAS என்ன, IPS என்ன, பெரிய பெரிய துறையில இருந்தும் சமுதாயம் பெரிய முன்னேற்றத்தை அடையாது. உதாரணத்துக்கு RSSகாரங்க சில பேர் இருந்தாலும் அவங்களுடைய கொள்கைக்காகவே பாடுபடு, உள்ள இருந்துகிட்ட, நீதிபதியாக இருந்துகிட்ட, வக்கீலாக இருந்துகிட்ட, டாக்டராக இருந்துகிட்ட அவங்க கொள்கைக்காக பாடுபடுவாங்க. ஆனால் இன்னைக்கு உயர் பதவியில் டாக்டர் ஆகட்டும், வக்கீலாகட்டும், நீதிபதி ஆகட்டும், முஸ்லீம்கள் எந்த அளவுக்கு பாடுபட்டு இருக்கிறாங்க?
இஸ்லாமிய அடையாளங்கள் கூட அவங்கள்ட்ட தென்படாது, இஸ்லாமிய வாசம் இருக்காது, எதுவும் இருக்காது. ஒரு ரிட்டையர்ட் ஆனதுக்கு அப்புறம் ஒரு 60 வருஷம் 70 வருஷம் கழித்து வருவாங்க பள்ளிவாசலுக்கு. நடக்க முடியாத ஒரு காலகட்டத்தில் வருவாங்க. பதவிகளில் இருக்கும்போது சமுதாய முன்னேற்றத்துக்காக என்ன பாடுபட்டாங்க? 30 வருஷம் வரலாறு சொல்லுங்க பார்ப்போம். பெரிய அளவுக்கு ஒன்றும் இருக்காது. ஒரு டாக்டராக இருப்பார், ஒரு 5 கோடி ரூபாய்க்கு வந்து ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டியிருப்பார். அடுத்தது இன்னொரு 50 கோடி ரூபாய் கட்டுவார், அடுத்து 100 கோடி ரூபாய்க்கு திட்டம் போடுவார். இப்படி தான் இருக்குமே தவிர சமுதாய மக்களுக்கு மிகப்பெரிய பிரயோஜனமெல்லாம் ஒன்றும் இல்லை. இப்போ உதாரணம் சொல்கிறதா இருந்ததுன்னா, இந்த CMN சலீம் இவரெல்லாம் பேசுகிறாரு, கோஸ்டல் மீடியா நெட்வொர்க்குங்கிற இதில் முதல்ல வந்து பேசுவார், முதல்ல 20 வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ இந்த சகோதரர் வந்து கல்வியை பரப்புறதுக்காக வந்து பேசுகிறாரு. பேச பல இடங்களில் வந்து முஸ்லீம்கள் அப்படி இருந்தோம், இப்போ 1700 இப்படி இருந்தோம், 1750 இப்படி இருந்தோம், இப்படிங்கிற வரலாற்று சம்பவம்லாம் பேசுகிறாரு. இதுலலாம் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இந்த படிப்பு மட்டுமே நம்மளை உயர்த்திருமா? உயர்த்தாது. தக்குவாவோட ஒரு விஷயத்தை நம்ம செய்யலை அப்படின்னு சொல்லி சொன்னால் சமுதாயத்துக்கு எந்த பிரயோஜனம் ஏற்படாது. இதை வந்து மறந்துட்டு தான் இவர் ஈரோட்டில் பேசும்போது கூட சொல்கிறார், ஆன்மீகமாக அதை உலமாக்கள் பேசுவாங்க, ஆன்மீகத்தை உலமாக்கள் பேசுவாங்க, நாங்கள் வந்து அரசியல் சமூக பொருளாதாரத்தை பற்றி நாங்கள் பேசுவோம் அப்படிங்கிறாரு. அப்போ ஆன்மீகத்தை வந்து நாம் பேசக்கூடாதா? ஆன்மீகங்கிறது வேற, அரசியல் வேற, சமூகங்கிறது வேற, பொருளாதாரங்கிறது இது வேறயா? அனைத்து விஷயங்களையும் அல்லாஹ் குர்ஆன்ல கற்றுக் கொடுத்துருக்கானா இல்லையா? இப்படி இந்த கல்வியாளர்கள் பிரிக்கும் போது தான் பிரச்சனை வருது. இந்த கல்வியில நாங்கள் பார்த்துக்கிறோம், ஆன்மீகத்தை உலமாக்கள் பேசுவோம். ஆன்மீகம் என்ன? தொழுகை, நோன்பு, ஜக்காத்து, ஹஜ்ஜு, இது மட்டும் தான் ஆன்மீகமா? அரசியல் ஆன்மீகத்துக்குள்ள வராதா? பொருளாதார திட்டங்கள் ஆன்மீகத்துல வராதா? சமூக ரீதியான பிரச்சனை எப்படி எதிர்கொள்வதுங்கிற ஆன்மீகத்துல வராதா? சகோ சலீம் அவர்களை பார்த்து நம்ம கேட்குறோம், இந்த மாதிரி பிரிக்காதீங்க. கல்வியாளர்னு சொல்லி சமுதாயத்தில் வந்து அடையாளம் காட்டப்பட்ட நல்ல சோர், நல்ல வேலையெல்லாம் செய்றீங்க, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் வந்து நாங்கள் ஆன்மீகத்தை பேச மாட்டோம், நீங்கள் அரசியலை பேசாதீங்க. உலமாக்கள்னு அரசியல் பேசினா குற்றமா? நீங்கள் ஆன்மீகத்தை பேசினா குற்றமா? அப்போ என்னன்னா இது ஒரு போக்குல போகுது. நீங்கள் ஒரு பகுதி எடுத்துக்கங்க, நாங்கள் ஒரு பகுதி எடுத்துக்கிறோம், நாங்கள் அதை பற்றி வந்து நாங்கள் பேச மாட்டோம், நீங்கள் இதை பேசாதீங்கன்னு சொல்லி இது என்ன ஒரு நிலைப்பாடு? இது சரியான நிலைப்பாடு இல்லையே இது. இதனால் முஸ்லீம்களுக்கு பிரயோஜனம்லாம் ஏற்படாது. இவரோட ஈரோட்டில் பேசும்போது கூட சொல்கிறாரு, என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இன்டர்நேஷ்னல் லா படித்த 10 பேரை ஏன் உருவாக்கலை? இன்டர்நேஷ்னல் லா படித்த 10 பேர் ஏன் ஈரோட்டிலேருந்து அனுப்பல, உருவாக்கலை? 75 வருஷம் ஆச்சு அப்படிங்கிறார். ஏன் மற்ற ஊரில் அனுப்பிச்சிட்டாங்களா? ராமநாதபுரம், இந்த மாதிரி திருச்சி, தஞ்சாவூர், இங்கெல்லாம் அங்கங்கே 10 பேர் வந்து ஊருக்கு 10 பேர் அனுப்பி இன்டர்நேஷ்னல் லா படித்தவங்க இருக்கிறாங்களா? எங்கேயுமே இல்லை. இது சும்மா பேசுறது. இந்த பேசுறதுனால ஒன்றுமே ஆக போகிறதில்ல. 75 வருஷமாக வந்து அனுப்பாமல் இருக்கிறீங்களே, அங்கிருந்த நம்ம ஆள் சாதிச்சிருவான். என்ன சாதிப்பான்? ஒன்றும் சாதிக்க முடியாது. அங்கே அந்த மக்கள் எப்படி இருக்கிறாங்களோ, அங்கே 10 நீதிபதி எப்படி இருக்காங்க, 11வது நீதிபதி இவனும் அப்படி தான் இருப்பாங்க.
இஸ்லாத்தை நிலைநாட்ட போகிறாங்களா? முஸ்லீமோட உரிமைக்காக வந்து குரல் கொடுக்க போகிறாங்க? ஒன்றும் முடியாது. இது சும்மா நம்ம பேசிக்கலாம். 10 பேர் இருந்து அதிகாரத்தில் நம்ம இருந்தோம்னு சொல்லி சொன்னால் நம்மளுடைய நிலைப்பாடே வேற, நம்மளோட முன்னேற்றமே வேற. இதெல்லாம் ஒரு பேச்சா? இதெல்லாம் பேசுறதுக்கு தான் நல்லா இருக்குமே தவிர இது வந்து நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை. உதாரணத்துக்கு 1978 சாபானு வழக்கில் நடந்த பிரச்சனை, அந்த பிரச்சனையவே எடுத்துக்கங்க. அந்த பிரச்சனை குறித்து வந்து இவர் எழுதுறாரு. யாரு? நம்ம பழ.கருப்பையா எழுதியிருக்கிறார். அல்லா வடிவமைத்த அழகிய சமூகம் புக்கில் எழுதுறாரு. எழுதும் போது பக்கம் 126 வந்து 120 27 பாருங்களேன், அதில் வந்து இந்த கேஸ் கொடுக்குது அந்த அம்மா. கொடுக்கும்போது இந்த மத்திய பிரதேசத்தை சேர்ந்த முகம் தெரியாத எளிய சாபானு வழக்கு நடத்தி தீர்ப்புரைப்பதற்கு உச்ச நீதிமன்றம் வந்து 5 நீதியரசர்கள் கொண்ட இருக்கையை பெஞ்சை வந்து அமைக்கிறது. அதில் 4 நீதியரசர்கள் வந்து இந்துக்கள், ஒருத்தர் முஸ்லீம். இப்படி இருக்கும்போது மகரை வந்து திருமண கொடை இல்லை, அது வந்து மனமுறிவுக்கான இழப்பீடு தொகை அப்படின்னு சொல்லி அந்த கோர்ட் அறிவிக்குது. இவர் சேர்ந்தானே அறிவிச்சாரு? இல்லை 4 நீதிபதிகள் வந்து அறிவிக்கும் போது இவர் எதிர்ப்பு தெரிவிச்சு, இல்லை மகருங்கிறது திருமண கொடை, மனக்கொடை, இது வந்து மன விலக்கு கொடை இல்லை அப்படின்னு சொல்லி வாதிட்டாரா? என்ன பண்ணாரு இந்த ஜட்ஜு? அதையும் இவர் எழுதுறாரு, 128 எழுதுறாரு. கடைசியில் எல்லா முஸ்லீம்களும் அஞ்சியபடியே தீர்ப்பு வந்தது. அது பிளவுபடாத தீர்ப்பாக, இதை கவனிக்க வேண்டிய விஷயம், பிளவுபடாத தீர்ப்பாக ஐவரின் ஒருமித்த தீர்ப்பாக அமைந்தது. முஸ்லிம் நீதியரசரும் இவர்களோடு ஒன்றுபட்டு நின்றார் என்பதுதான் அந்த தீர்ப்பின் உச்ச நிலை. அந்த 4 இந்துக்கள் என்ன தீர்ப்பை சொன்னாங்களோ அதே தீர்ப்பை தான் முஸ்லீம் நீதிபதி சொல்லியிருக்கிறாரு. இதுதான் நடக்கும், இதுதான் நடக்க போகுது. படிச்சு வந்தாலும் இஸ்லாமிய அடிப்படை கல்வி, குரானுடைய கல்வி, இரையச்சம், தக்குவா இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் ஒரு ஜட்ஜானா என்ன, வக்கீலானா என்ன, பெரிய இன்ஜினியர் ஆனா என்ன, IAS ஆனா என்ன, IPS ஆனா என்ன, சமுதாயத்துக்கு பெரிய முன்னேற்றம் ஒன்றும் கிடைக்காது. ஒரு சில விஷயம் கிடைக்கும். இது கிடைக்கலையா, இது பாருங்க 1998 இது நடந்துச்சுன்னு காட்டலாம். ஆனால் எதிர்பார்க்கிற முன்னேற்றம் இருக்குமா? அது நாலு நாலு நல்லது செய்ய தான் செய்வாங்க. அது இந்துக்களும் செய்வாங்க, கிறிஸ்தவர்களும் செய்வாங்க, மதமே வேண்டான்னு சொல்லக்கூடிய செஞ்சுதான் இருக்கிறாங்க. அப்போ சொல்லக்கூடிய அளவு என்ன? சமுதாயம் முன்னேறிடும், படிப்பு இல்லாதனால தான் முன்னேற்றம் இல்லாமல் போச்சு இப்படிங்கிற விஷயத்தை வந்து அழுத்தி பேசுறதுன்னு விளைவு என்ன வரும்? இந்த மாதிரி தான் வரும். இந்த சாபானு வழக்கு இருக்குல்ல, இந்த மாதிரி வழக்கில் வரும் நீதிபதி எப்படி வந்து தீர்ப்பு வழங்கினாரு? 4 இந்துக்களோட சேர்ந்து இவரும் அந்த தீர்ப்பு எப்படி வழங்கினாரு? இதுதான். அப்போ குரான் தான் நம்மளுடைய சட்ட புத்தகங்கிற முதல்ல நம்ம நம்பணும். முஸ்லீம்களுடைய விஷயம் என்னன்னு கேட்டால் ஆன்மீகம் அவங்க பேசுவாங்க, அரசியல், பண்பாட்டுவியல், தர்க்கவியல் இதெல்லாம் நாங்கள் பேசுவோம் இப்படிங்கிற பிரித்து பிரித்து விட்டு ஒன்றுமில்லாமல் ஆக்கிட்டோம். குரானை கையில் எடுக்கும்போது குரானுடைய கல்வி எது வந்து இஸ்லாம் சொல்லக்கூடிய விஷயம். இப்போ நீதிபதியே இருக்கிறார் அப்படிங்கும்போது குரானுக்கு மாற்றமான தீர்ப்பு நான் வழங்க மாட்டேன் விலகலாமா இல்லையா?
பதவியை ராஜினாமா பண்ண தயாராக பண்ண மாட்டாங்க. ஏன்டா லட்ச ரூபாய் சம்பளம் போகும், கிடைக்க வேண்டிய வருமானங்கள் போகும், இதெல்லாம் இழக்க தயாராக இருக்க மாட்டாங்க. அப்போ இப்பேற்பட்ட மக்களை உருவாக்க நம்ம பாடுபட்டுருக்கோம். அந்த படிப்புனால தனிப்பட்ட வாழ்க்கை வளமாக போகும். ஒருத்தன் 10,000 ரூபா சம்பாரிச்ச இடத்துல 10 லட்சம் கூட வரும், 5 லட்சம் வரும், 2 லட்சம் வரும், 3. இது வந்து தனிநபருடைய வளமான வாழ்க்கைக்கு வழிவகுக்குமே தவிர ஒட்டுமொத்த முஸ்லீம் சமுதாயத்துக்கு இன்னைக்கு கல்வியாளர்கள் சொல்கிறாங்கல்ல, இவங்களோட பேச்சுக்கள் எல்லாம் வந்து வழிவகுக்காது, நல்லதுக்கு வழிவகுக்காது. குரானை கையில் எடுங்க, குரானை பற்றி பேசுங்க, குரானை கடைபிடிக்க சொல்லி மக்களுக்கு பிரச்சாரம் பண்ணுங்க. முஸ்லீம்களுக்கும் குரானுக்கும் மத்தியில் வந்து ஒரு கேப் இருக்கு, இடைவெளி இருக்கு, பெரிய இடைவெளி இருக்கு. முஸ்லீம்களுக்கும் குரானுக்கும் மத்தியில் பெரிய இடைவெளி இருக்குது. இந்த இடைவெளியை அடைக்க பாடுபட்டோம் அப்படின்னா அல்லாஹ்வுடைய உதவி வரும். நாம் இந்த கேப்பை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன தான் கொண்டு வந்து போட்டாலும் சின்ன ஒரு தண்ணி வந்து அடிச்சிட்டு போயிடும். இந்த கேப்பை அடைக்கிறதுக்காக மணலை கொண்டு வந்து போட்டால் ஒரு தண்ணி வந்தால் போதும், போயிடும் அப்படியே. அப்போ இந்த கேப்பை அடைக்கணும், குரானை கையில் எடுக்கணும். குரானை கையில் எடுக்கல, உலகில் வாழ்வு, உலக அங்கே பாருங்க அந்த சமுதாயம் முன்னேறிடுச்சு, இந்த சமுதாயம் முன்னேறிடுச்சு அப்படின்னா அவங்க இந்த உலகத்துக்காகவே வந்தவங்க, முன்னேறதான் செய்வாங்க. நம்ம முன்னேறணுமா அப்படின்னா அல்லாஹ்வுடைய கட்டளை என்ன, அல்லாஹ்வுடைய தூதருடைய விஷயம் என்ன, அவங்க எதை சொன்னாங்க, எதை அனுமதிச்சாங்க, இதை பார்த்து நடந்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக அல்லாஹ்வுடைய உதவி வரும். இது இல்லாமல் நம்மளுடைய மனித கற்பனை, நம்ம பிரான்ஸில் இப்படி இருந்தோம், பாரிஸில் இப்படி இருந்தோம், லண்டனில் இப்படி இருந்தோம், அப்படி இருந்தோம், இப்படி இருந்தோம், அது பேசிக்கிட்டே இருக்க வேண்டியதான் காலத்துக்கும். எந்த வித முன்னேற்றம் ஏற்படாது. அதனால் குரானை கையில் எடுக்கக்கூடிய மக்களை நாம் இருக்கணும். இந்த கல்வியாளரும் சொல்லக்கூடியவங்களும் குரானை வந்து வலியுறுத்தி பேசணும். ஏன்னு கேட்டால் இவங்க நடத்தக்கூடிய கல்லூரிகளையும் பார்த்தா பெரிய தரமான இஸ்லாமிய கல்வியெல்லாம் கிடையாது. இப்போ சொல்கிறாங்க CMN சலீமா இருக்கட்டும், இந்த மாதிரி 10 பேர் ஏன் அனுப்பலன்னு சொல்லி இப்போ மணர்மேற்குடியில் நடத்துகிறாங்க, இங்கிறத அனுப்பிச்சிட்டாங்களா 10 பேர்த்த? இங்கே அனுப்பலைங்கும் போது சும்மா சில விஷயங்கள் பேசுறது. அப்போ இது அனுப்புனாலும் பிரயோஜனப்படாது. இதை அனுப்பி 10 பேர் வந்து இன்டர்நேஷ்னல் லா படித்த உடனே அப்படியே வந்து முஸ்லீம்களுக்கெல்லாம் வந்து அப்படியே வந்து பெரிய வேலை செய்ய போகிறாங்களா? ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. அவங்களுடைய வாழ்க்கைக்கு என்ன தேவையோ அதை மட்டும்தான் பார்ப்பாங்களே தவிர முஸ்லீம் சமுதாயத்துக்கு இதனால் பிரயோஜனமெல்லாம் இல்லை. பிரயோஜனம் எப்போ ஏற்படும்னா அல்லாஹ் சொன்னதை கேட்பேன், அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னதை கேட்பேன், என்னோட வாழ்க்கை இப்படி தான் இருக்குங்கிற அடிப்படையில் வந்து குரானை சட்ட புத்தகமாக ஏற்றுக்கிட்டோம்னா அது முஸ்லீம்களுக்கு பயன் தரும், சமுதாயத்துக்கு பயன் தரும், சமுதாய முன்னேற்றத்துக்கு பயன் தரும். அப்படிப்பட்ட கல்வியாளர்களை நம்ம மாறணும், அப்படிப்பட்ட கல்விகளை போதிக்கணும். இந்த கல்வியாளர்னு சொல்லக்கூடியவங்க வந்து அவங்க தங்களை வந்து சீர்திருத்தணும் முதல்ல. இந்த அதாவது வந்து முஸ்லீம்கள் கட்டடக்கலையில் பெருசாக இருந்தாங்க, ஏன் இழந்தாங்க? பெரிய பெரிய அறிவியல் இதில் பெருசாக இருந்தாங்க, ஏன் இழந்தாங்க? குரானை தூக்கி போட்டாங்க, இழிவு வந்துச்சு.
குரானை தூக்கி போட்டுட்டு உலகத்தில் முன்னேறவே முடியாது. பெரிய அளவுக்கு இருக்கிற மாதிரி இருக்கும், பெரிய இழிவு தான் வரும். சாதாரண அறிவு படம் நம்ம அடிச்சுட்டு போயிடுவாங்க. இதுதான் காரணம். இதை விட்டு படிக்கல அதனால நம்ம இழிவாயிட்டோம். படிக்கல, எதை படிக்கல இழிவாயிட்டோம்? படிக்கல நம்ம இழிவை சந்திக்கணும் உண்மைதான். எதை படிக்கல? குரானை படிக்கல, நபியுடைய வாழ்வியலை படிக்கல. அதனால இந்த இழிவான சமுதாயம் மாறிட்டு இருக்கிறோம். அப்போ இந்த நிலை மாறணும்னா குரானை முற்படுத்தணும், ஹதீஸை முற்படுத்தணும். அப்படிப்பட்ட நல்ல பிரச்சாரத்தை முன்னெடுக்கும்போது அன்பா நம்ம கேட்டுக்கிறோம்.
الحمد لله رب العالمين. الرحمن.